வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுதா குமரன். தலைப்புச் செய்திகள். மத்திய அரசு செயல்படுத்தி வரும் சிறப்பான திட்டங்களால் ஜவுளித்துறை முன் எப்போதும் இல்லாத வகையில் வளர்ச்சி கண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்த உயர் முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மகளிர் மேம்பாட்டிற்காக எண்ணற்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். பால் உற்பத்தியை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் திருப்பத்தூர், வேலூர் உள்ளிட்ட பனிரண்டு மாவட்டங்களில் அடுத்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்கள் காரணமாக ஜவுளித்துறை முன் எப்போதும் இல்லாத வகையில் வளர்ச்சி கண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் வெளியிட்டுள்ள பதிவை பகிர்ந்துள்ள பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார். தேசிய தொழில்நுட்ப ஜவுளி இயக்கம் மற்றும் உற்பத்தியுடன் கூடிய ஊக்கத்தொகை திட்டம் போன்ற முன்முயற்சிகள் காரணமாக ஜவுளித்துறையின் வளர்ச்சிக்கு உத்வேகம் அளித்து வருவதாக அவர் கூறியுள்ளார். ஜவுளி தொழில்நுட்பத்தில் உலகில் முன்னணி நாடாக இந்தியாவை உருவெடுக்கச் செய்யும் வகையில் உள்நாட்டு உற்பத்தியை மேம்படுத்துவது, புதுமை கண்டுபிடிப்புகள், ஏற்றுமதியை ஊக்குவிப்பது உள்ளிட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டியதன் அவசியத்தை பிரதமர் வலியுறுத்தியுள்ளார். தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்த உயர் முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருவதாக மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் காணொலி மூலம் உரையாற்றிய அவர், இந்திய மொழிகளில் தொன்மை வாய்ந்த மொழியான தமிழ் மொழியை செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் மூலம் மக்களின் அன்றாட பயன்பாட்டிற்கு உகந்த வகையில் மாற்றுவதற்கு மத்திய அரசு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக கூறினார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வைக்கு ஏற்ப இத்திட்டத்தை மக்கள் இயக்கமாக உருவெடுக்கச் செய்வதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருவதாக அவர் கூறினார். மக்களின் அன்றாட வாழ்வில் பயன்படும் மின்னணு சாதனங்களில் தமிழ் மொழியை செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் இணைப்பதன் மூலம் மேலும் பயனுள்ளதாக்க முடியும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். மின்னணு சாதனங்களின் உற்பத்தி மையமாக தமிழகத்தை உருவெடுக்கச் செய்வதற்கான நடவடிக்கைகளில் மத்திய அரசு கவனம் செலுத்தி வருவதாக அவர் கூறினார். கணினி, மொபைல், மடிக்கணினி உள்ளிட்ட மின்னணு சாதனங்களின் உற்பத்தியை தமிழகத்தில் மேற்கொள்வதற்கான அனுமதி அண்மையில் வழங்கப்பட்டுள்ளதை திரு அஸ்வினி வைஷ்ணவ் சுட்டிக்காட்டினார். மகளிர் மேம்பாட்டிற்காக எண்ணற்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாடு முழுவதும் சுய உதவிக் குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டு பெண்களுக்கு கடனுதவி வழங்கப்பட்டு வருவதாக கூறினார்.
மகளிர் சக்தி என்று சொல்லக்கூடிய தாய்மார்கள், சகோதரிகள் அவர்களுடைய மேம்பாட்டிற்கு நம்மளுடைய பிரதமர் அவர்கள் பத்து கோடி பெண்களுக்கு தொண்ணூறு லட்சத்திற்கு மேற்பட்ட சுய உதவி குழுக்களை இந்தியா முழுவதும் ஏற்படுத்தப்பட்டு இந்த பதினோரு ஆண்டுகள்ல மூணு கோடி சகோதரிகளை சுய உதவி குழுக்கள் மூலியமாக கடன் கொடுப்பது அல்லது தொழில் முனைவோர்களாக்குவதன் மூலமாக அவர்கள் லட்சாதிபதிகளாக ஆக்கியிருக்கிறார்கள். நம்மளுடைய பிரதமரனுடைய மகப்பேறு திட்டம், மாத்ரு வந்தனா திட்டம், பல திட்டங்களை கொடுக்கும் பொழுது கூட அதே போல கேஸ் இணைப்பு திட்டம் மூலியமாக பத்தரை கோடி சகோதரிகளுக்கு இலவசமாக கேஸ் இணைப்பை கொடுத்திருக்கிறோம். முத்ரா வங்கி திட்டத்தின் கீழே கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு கோடி சகோதரிகள் பயன்பெறும் விதத்துல பதினாலு புள்ளி எழுபத்தி ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் அவர்களுக்கு நிதியாக நாம் வழங்கியிருக்கிறோம்.
தமிழகத்தில் பால் உற்பத்தியை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல்லில் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சங்கத்தில் ஆய்வு மேற்கொண்ட அவர் இந்த கூட்டுறவு சங்கத்தை விரிவுபடுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்தார். ஆவின் நிறுவனத்தில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களின் விற்பனையை அதிகரிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக திரு மனோ தங்கராஜ் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
இனி மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் திட்டங்கள். சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன் என்பதை தாரக மந்திரமாக கொண்டு கடந்த பதினோரு ஆண்டுகளாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு செயல்பட்டு வருவதன் காரணமாக நாடு பெரிய அளவிலான மாற்றங்களை கண்டுள்ளது. இது தொடர்பான செய்தி தொகுப்பில் இன்று சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் மேம்பாட்டில் மத்திய அரசு நிறைவேற்றி வரும் திட்டங்கள் இடம்பெறுகிறது.
கடந்த பத்து ஆண்டுகளில் இந்தியா வளர்ச்சியுடன் கூடிய சுற்றுச்சூழல் பாதுகாப்பை ஒருங்கிணைக்கும் மேம்பாட்டு திட்ட மாதிரியை நடைமுறைப்படுத்தியுள்ளது. ஆறுகளை மீட்டெடுப்பதுடன் சுற்றுச்சூழல் அமைப்புகளை மீட்டெடுப்பது மற்றும் பசுமை கட்டமைப்பை உருவாக்குவது வரை அர்ப்பணிப்புடன் கூடிய சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சூழலை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வகையில் நமாமி கங்கை திட்டம் உலகின் மிகப்பெரிய நதி சீரமைப்பு திட்டங்களில் ஒன்றாகும். இத்திட்டம் தண்ணீரின் தரத்தை மேம்படுத்தி இருப்பதுடன் பல்லுயிர் பெருக்கத்தையும் மேம்படுத்தியுள்ளது. கங்கை நதியின் புனரமைப்பில் உள்ளூர் மக்களின் பங்களிப்பையும் ஊக்குவித்துள்ளது.
தூய்மை இந்தியா திட்டம் மற்றும் சாண எரிவாயு திட்டம் போன்றவை சுகாதாரம் மற்றும் கழிவு மேலாண்மையில் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளன. குறிப்பாக சாண எரிவாயு திட்டம் கிராமப்புறங்களில் கரியமில கழிவுகளை உயிரி எரிவாயு மற்றும் உரமாக மாற்றுவதை ஊக்குவித்துள்ளது. இதன் மூலம் தூய்மை மற்றும் எரிசக்தி ஆகிய இரண்டையும் மேம்படுத்த வழிவகை செய்யப்பட்டுள்ளது. அன்னையின் பெயரில் ஒரு மரம் நடுதல் போன்ற இயக்கங்கள் நாட்டு மக்களை சுற்றுச்சூழல் நடவடிக்கைகளில் ஒன்றிணைத்துள்ளன. இத்திட்டத்தால் நாடு முழுவதும் நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடிக்கும் அதிகமான மரங்கள் நடப்பட்டுள்ளன. இதனால் கரியமில வாயு வெளியேற்றம் கட்டுப்படுத்தப்பட்டிருப்பதுடன் சுற்றுச்சூழல் சார்ந்த மறுசுழற்சியிலும் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. வனவிலங்கு பாதுகாப்பிலும் இந்தியா குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை அடைந்துள்ளது. சிறுத்தை மற்றும் சிங்கங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் திட்டம், விரிவுபடுத்தப்பட்ட புலிகள் திட்டம் போன்றவற்றால் வாழ்விட மேம்பாடு மற்றும் வன உயிரின மீட்பில் அதிக கவனம் செலுத்தப்படுகிறது. இந்தியாவில் தற்போது மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு புலிகள் உள்ளன. இது உலக அளவிலான புலிகள் எண்ணிக்கையில் எழுபத்தஞ்சு சதவீதமாகும். ஆசியாவிலேயே மிக அதிக அளவாக இந்தியாவில் தொண்ணூற்றி ஒரு ராம்சார் ஈரநிலங்கள் உள்ளன. அண்மையில் ராஜஸ்தானின் பலோடியில் உள்ள கிச்சான் மற்றும் உதய்பூரில் உள்ள மேனார் ஆகியவை ராம்சார் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருப்பது ஈரநிலங்கள் பாதுகாப்பில் நாட்டின் உறுதிப்பாட்டிற்கு வலு சேர்க்கிறது. கடலோர மற்றும் ஈரநில பாதுகாப்பும் விரைவுபடுத்தப்பட்டுள்ளன. அமிர்த தரோகர் மற்றும் மிஸ்டி போன்ற திட்டங்களால் ஈரநிலங்கள் மற்றும் மாங்க்ரோவ் காடுகள் பாதுகாக்கப்பட்டிருப்பதுடன் இந்தியாவின் பதிமூன்று கடற்கரை பகுதிகள் கௌரவமிக்க நீலக்கொடி சான்றிதழை பெற்றுள்ளன. நாட்டின் பசுமை மாற்றம் என்பது கொள்கை முயற்சியை காட்டிலும் மேம்பட்டதாகும். அது ஒரு மக்கள் இயக்கமாக பின்பற்றப்படுகிறது. இதுபோன்ற நடவடிக்கைகள் இந்த கிரகத்தை பாதுகாக்கும் பொறுப்பு மட்டுமல்லாது எதிர்கால சந்ததியினருக்கான உத்தரவாதம் என்றால் அது மிகையல்ல.
தமிழகத்தில் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட பனிரண்டு மாவட்டங்களில் அடுத்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் ஆறு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் தேதிகளில் வட தமிழகத்தில் அநேக இடங்களிலும் தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மற்றும் திருச்சி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
இதனிடையே சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. மாவட்டச் செய்திகள். பெரம்பலூர் மாவட்டம் ஜமீன் பேரையூர் ஊராட்சியில் சுமார் ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மருதையாற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள உயர்மட்ட மேம்பாலத்தை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் இன்று திறந்து வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பனிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்களுக்காக உயர்கல்வி சேர்தல் சார்ந்த வழிகாட்டல் மற்றும் ஆலோசனை வழங்க ஆட்சியர் அலுவலகத்தில் வழிகாட்டல் கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டத்தில் ஊரகப் பகுதிகளில் வீட்டுமனை வழங்கும் சிறப்பு திட்டத்தின் கீழ் பட்டா வழங்குவது குறித்து ஆட்சியர் திருமதி உமா இன்று ஆய்வு செய்தார்.
மாற்றுத்திறனாளிகளுக்கு நவீன தொழில்நுட்ப வசதிகள் கொண்ட புதிய உபகரணங்களுக்கான கண்காட்சி பனிரண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகளில் சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நடைபெறவுள்ளதாக மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையர் தெரிவித்துள்ளார். விளையாட்டுச் செய்திகள். தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் சேலம் அணி திருச்சி அணியை எதிர்கொள்கிறது. கோவையில் நடைபெறும் இப்போட்டி இரவு மணி ஏழு பதினைந்துக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்திய அரசு செயல்படுத்தி வரும் சிறப்பான திட்டங்களால் ஜவுளித்துறை முன் எப்போதும் இல்லாத வகையில் வளர்ச்சி கண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்த உயர் முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மகளிர் மேம்பாட்டிற்காக எண்ணற்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். பால் உற்பத்தியை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் திருப்பத்தூர், வேலூர் உள்ளிட்ட பனிரண்டு மாவட்டங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.